அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to in world recipes. இன்றைக்கி வீடியோ வந்து உங்களுக்கு மிச்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. என்னான்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருந்து கொண்டே சுய தொழில் ஸ்டார்ட் பண்ண நீங்கள் விருப்பமுண்டா உங்களுக்கு இந்த மாதிரியான ரெசிபிஸ் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலும். இது வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா eggless pudding recipe ஒன்று தான், eggless biscuit pudding recipe. இது வந்து நல்லாவே எப்படி செஞ்சு கொள்கிறேன்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இந்த ரெசிபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் வேணும்னு அவசியமே இல்லை. அதோட வந்து எக்லெஸ் ரெசிபின்றனால மிச்சம் பேருக்கு வந்து ட்ரை பண்ணி பார்க்கலும். நிறைய பேர் வந்து வெஜிடேரியனாக இருக்கிறதுனாலையும் நீங்கள் வந்து எக்லெஸ் ரெசிபி கேட்குறீங்க. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து மிச்சமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு உங்களுக்கு மிச்சம் டைம் எல்லாம் எடுக்காது. குறைஞ்ச செலவில் எங்களுக்கு லேசாகவே செஞ்சு கொள்ளையிலும், டைமும் மிச்சமே தேவையில்ல. உங்களுக்கு ஃப்ரிட்ஜும் தேவையில்ல, ஃப்ரிட்ஜ் இல்லாமையே செஞ்சு கொள்ளையிலும். ஆனால் வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜ் இருக்கிற கடைக்கு கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நல்லாவே இருக்கும். ஏன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இதை வந்து எடுத்தால் தான் நல்லா இருக்கும், எங்களுக்கு டேஸ்ட்டும் சூப்பராகவே இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் அது வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க, அது உங்களோட விருப்பம் தான். இப்போ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். இன்றைக்கி வந்து eggless biscuit pudding செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு சட்டியை வச்சுட்டு நான் வந்து ஃப்ரெஷ் மில்க் எடுத்திருக்கிறேன். இந்த ஃப்ரெஷ் மில்கை வந்து நான் இந்த சட்டியில் வந்து ஊற்றிக்கொள்ள போகிறேன். நீங்கள் இந்த ரெசிபிக்கு வந்து ஃப்ரெஷ் மில்க் எடுத்தீங்கன்னா மிச்சமே நல்லா. ஏன்டா எங்களுக்கு வந்து ஃப்ரெஷ் மில்கை எடுத்துகிட்டு வந்து நாங்கள் ஒரு 2 வீக்ஸ் வரைக்கும் எங்களுக்கு இந்த ரெசிபியை வச்சுக்கொள்ளலாம். ஸோ அதனால தான் ஃப்ரெஷ் மில்க் நான் யூஸ் பண்ணிக்கொள்ள சொல்கிறேன். அடுத்தது வந்து முக்கியமான இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா Corn Flour நான் சேர்த்துக்கொள்கிறேன். சோள மாவுன்னு சொல்கிறேன், இது வந்து நான் சேர்த்துக்கொள்கிறேன். இதோட மெஷர்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தாரேன், நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் Corn Flour சேர்த்துட்டு Cocoa Powder நான் இதுக்கு சேர்த்துக்கொள்கிறேன். Cocoa Powder சேர்த்துட்டு சீனியும் தேவையான அளவு சேர்த்துக்கொள்கிறேன். உங்களோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சீனியை வந்து சேர்த்துக்கோங்க. நான் அளவுகள் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தாரேன், நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு விஸ்கை வச்சு இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கூட லம்ப்ஸ் இல்லாமல் இதை நல்லா விஸ்க் பண்ணிக்கொள்ள வேணும். ஸ்டவ் நீங்கள் ஒன் பண்ண வேணாம், ஒன் பண்ண மொதவே இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இதை வந்து கரைச்சி விட்டுட்டு அதுக்கு பிறகு தான் நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ண வேணும். ஸ்டவ் நீங்கள் ஆன் பண்ண போக்கோல லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஏன்னா தீயை பார்க்கும். அதனால லோ ஃப்ளேமில் வச்சு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நேரமாக நாங்கள் இதை மிக்ஸ் பண்ணிக்கொண்டே இருக்க போக்கோல எங்களுக்கு வந்து கைவிடாமல் நீங்கள் மிக்ஸ் பண்ண வேணும். மிக்ஸ் பண்ணிக்கொண்டு இருக்க போக்கோல எங்களுக்கு வந்து நல்லாவே இது திக்காகிற தன்மை ஒன்று வரும். அது நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இன்றைக்கி நான் தந்திருக்கிற மெஷர்மெண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கப்ஸ் செஞ்சு கொள்ளையிலும். ஸோ அதனால் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டும் நல்லாவே இருக்கும். இப்போ நாங்கள் வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கொண்டே இருக்க போக்கோல கைக்கு நல்லா விளங்கும். இது வந்து நல்லா திக்காகவே வாருது, உங்களுக்கு பார்க்கவே விளங்குதா இருக்கும், நல்லா திக்காகவே வரும். ஸோ அப்போ வந்து நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லாவே இது திக்காகவே வரும். நீங்கள் இதை லோ ஃப்ளேமில் வச்சே நீங்கள் வந்து இதாக்கிக்கோங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்றேன். இது கொஞ்சமாக ஆறட்டும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி லேசாக ஆற வச்சுக்கோங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மெயினாக செய்ய வேண்டிய வேலை வந்து முடிஞ்சிட்டு இப்போ வந்து ஈஸியான ஸ்டெப்ஸ் தான் இருக்கி. அடுத்தது பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி சின்ன போல் ஒன்று எடுத்திருக்கிறேன். அதில் வந்து நெஸ்கஃபே கிளாசிக் இந்த மாதிரி sashi packet ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை வந்து நான் இதில் உடச்சி போட்டுட்டு நாங்கள் வந்து இதுக்கு சுடு தண்ணி சேர்த்துக்கொள்கிறோம். சுடு தண்ணி சேர்த்துட்டு இதுக்கு சுகரெல்லாம் சேர்க்க தேவையில்லை. சுடு தண்ணியை சேர்த்துட்டு இது வந்து நல்லா கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். ஒரு ஸ்பூனை வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா சாக்லேட் லவர்ஸ்க்கு வந்து மிச்சமே இந்த ரெசிபி பிடிக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா காஃபி வந்து நல்ல ஒரு காஃபி டேஸ்ட்டோட சாக்லேட் டேஸ்ட்டும் வந்து நல்லாவே இருக்கும். அந்த வந்து அரோமா இதில் இருக்கிற காஃபி அரோமா வந்து சூப்பராகவே இருக்கும், நல்லா இருக்கும். அதனால நீங்கள் கட்டாயமாக செஞ்சு பாருங்கள். இப்போ நான் வந்து அதை மிக்ஸ் பண்ணிட்டேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நான் மாரி பிஸ்கட் எடுத்திருக்கிறேன். இதோடு வந்து நாங்கள் இந்த புடினை செஞ்சு கொள்கிறதுக்கு இந்த மாதிரி பிளாஸ்டிக் கப் எடுத்திருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா யோகட் கப் சைஸ்க்கு 80 ml வர கப் தான் இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு இதை ஸ்டீம் பண்ணிக்கொள்ளையிலும், பட் ஆனால் பேக் பண்ணலாம். நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க பேக் பண்ணலுமான்னு, பேக் பண்ணலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோக்ட இது வந்து சிம்பிள் இருக்கும், ஒரு ஃபோக்கும் வைன் கிளாஸும் அதோட வந்து ட்ரையாங்கல் உள்ளுக்கு ஒரு 5 நம்பர் ஒன்றும் இருக்கும். இந்த மாதிரி கப்ஸ் இருந்துச்சுன்னா மட்டும் உங்களுக்கு வந்து ஸ்டீம் பண்ணி கொள்ளையிலும். அது வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ நாங்கள் ஏற்கனவே செஞ்சு வச்ச எங்களோட மிக்சர் பார்த்திங்கன்னா நல்லாவே சாக்லேட்டியாக நல்லாவே இருக்கி, டேஸ்ட்டும் நல்லாவே இருக்கும். இப்போ நான் வந்து இதில் இந்த மாதிரி நாங்கள் கொஃபியையும் எடுத்துட்டோம். இதில் வந்து மாரி பிஸ்கட் ஒன்று ஒன்றா போட்டு டிப் பண்ணி இந்த மாதிரி எடுத்துருங்க. நீங்கள் போட்டோன்னே எடுங்க, அப்படி இல்லாட்டி ஊறிடும். ஸோ அதனால் மாரி பிஸ்கட் போட்டோன்னே எடுத்துகிட்டு இந்த மாதிரி கப்பை எடுத்து இதில் வந்து இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பிஸ்கட் ஒன்றை வச்சுட்டு அதுக்கு மேலே நாங்கள் வந்து செஞ்சு வச்ச இந்த மிக்சரை வந்து நாங்கள் சாக்லேட் மிக்சரை இதுக்கு மேலால் போட்டுட்டு ஒரு ஒரு லேயராக நாங்கள் வந்து இதை செஞ்சு கொள்ள வேணும். பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாகவே உங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும். இந்த மாதிரி ஒரு லேயர் சாக்லேட்டை போட்டுட்டு இப்போ இதுக்கு மேலே மறுவாக திருப்பியும் பிஸ்கட்டை நாங்கள் சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் பிஸ்கட் ஒன்று ஒன்றையும் சுருக்காவே நீங்கள் டிப் பண்ணி எடுத்துருங்க கொஃபியில். இந்த கொஃபி டேஸ்ட் வரக்குள்ள நல்லாவே இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா திருப்பியும் நான் சாக்லேட்டில் ஒரு லேயர் சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்துட்டு திருப்பியும் இன்னொரு பிஸ்கட் சேர்த்துக்கொள்கிறேன். அப்படி பார்க்க போனால் ஒரு கப்புக்கு வந்து மூணே மூணு பிஸ்கட் தான் சேருது. 3 பிஸ்கட் சேர்த்துட்டு நீங்கள் செஞ்சு கொண்டீங்கன்னா எங்களுக்கு 80 ml வரைக்கும் உங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும் இந்த கப்பில். அதனால உங்களுக்கு ஈஸியாகவே எல்லாம் விளங்குற வகையில் நான் இது தெளிவாக உங்களுக்கு இந்த வீடியோ தந்திருக்கிறேன். உங்களுக்கு வந்து மிச்சமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் டெசர்ட் செஞ்சு நீங்கள் சேல் பண்ணுறதா இருந்தால், ஹோம் பேக்கராக இருந்தாலும் உங்களுக்கு வந்து இதை செஞ்சு கொள்ளையிலும். பாருங்கள், சூப்பராகவே செஞ்சாச்சு. இந்த மாதிரி ஒரு ஒரு கப்பையும் நான் வந்து செஞ்சு எடுத்துக்கொள்கிறேன்.
நீங்கள் இந்த செஞ்சு ஷாப்புக்கு கொடுக்குறேன்னா 3 வீக்ஸ் வரைக்குமே ஃப்ரிட்ஜில் வச்சு உங்களுக்கு வச்சுக்கொள்ளையிலும் ஒரு ப்ராப்ளமும் வராது. 3 வீக்ஸ் வரைக்கும் உங்களுக்கு எக்ஸ்பைரி டேட்டாக போட்டுக்கொண்டீங்கன்னா உங்களுக்கு வந்து 3 வீக்ஸ்க்கு அப்புறம் இது வந்து எல்லாமே சேலாகவே முடிஞ்ச பிறகு உங்களுக்கு திருப்பி செஞ்சு கொள்ளையிலும் மிச்சம் டைம் எடுக்காது. பார்த்தீங்க தானே, ஈஸியாகவே உங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும். நாங்கள் எங்களோட சேனலில் போடுற ஒரு ஒரு வீடியோவையும் வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் ஒன்று ஒன்றும் தெரியும். ஏன்டா கமெண்ட்டில் வந்து சில இதுகள் வந்து நீங்கள் கேட்குறீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு பிறகு ஒரு ஒரு விஷயத்தையும் கேட்குறீங்க. அதனால் வந்து நீங்கள் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தெளிவாக உங்களுக்கு விளங்கும். நீங்கள் இந்த biscuit pudding ரெசிபியை வந்து பிஸ்னஸ்க்கு செய்கிறதால இந்த மாதிரி யோகட் கப்பில் உங்களுக்கு செஞ்சீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பிஸ்கட்டையும் ப்ளேஸ் பண்ணுறதுக்கு இது நல்லாவே இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி கப்பில் நீங்கள் செஞ்சுக்கோங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் கெஸ்ட் உங்களோட வீட்டுக்கு யாராவது வாரதாக இருந்தால் அந்த மாதிரி நீங்கள் செய்கிறதுன்னா பார்ட்டிக்கு அந்த மாதிரி எல்லாம் செய்கிறேன்னா உங்களுக்கு வந்து இதே ரெசிப்பியை ஒரு ட்ரேயில் வந்து நீங்கள் செஞ்சு அவங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கட் பண்ணி எடுத்துக்கொள்ளையிலும். பாருங்கள், நான் இந்த மாதிரி எல்லாத்தையுமே நான் செஞ்சு எடுத்துக்கொண்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே நல்லா இருக்க வேணுமே, நாங்கள் வந்து இதை சேல் பண்ணுறேன்னா நல்லா இருக்க வேணும். ஸோ அதனால் இந்த மாதிரி சைடில் நீங்கள் ஸ்பூனால் வைக்கிற நேரம் கொஞ்சம் கொஞ்சம் சைடெல்லாம் இந்த மாதிரி பட்டு இருக்கும். ஸோ அதனால் இந்த சாக்லேட் அங்கிட்டு இங்கிட்டு பட்டு இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ எடுத்து ரவுண்டுக்கும் அந்த இதை வந்து தொடச்சிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வைப் பண்ணிட்டீங்கன்னா நல்லாவே ஃபினிஷிங் வந்து நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஒன்றையும் வந்து ஒரு ஒரு கப்பையும் நான் எடுத்து இந்த மாதிரி நான் வைப் பண்ணி எடுக்கிறேன். லைட்டாக வந்து இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து எங்களுக்கு இது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கலும். ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு நான் வந்து இது பிளெயினாக இருக்கிற மாதிரி எனக்கு இருக்கி. ஸோ அதனால் வந்து நான் இந்த மாதிரி ஒரு சாக்லேட் பீஸ் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு வேண்டிய டார்க் சாக்லேட் அப்படி இல்லாட்டி மில்க் சாக்லேட் எடுத்துக்கொள்ளையிலும். எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு கிரேட்டர் வச்சு கொஞ்சம் இந்த மாதிரி கிரேட் பண்ணிக்கோங்க. இந்த சாக்லேட்டை கிரேட் பண்ணினீங்கன்னா பார்க்குறதுக்கு பசந்தாக இருக்கும், டேஸ்ட்டும் வந்து நல்லாவே இருக்கும். நல்லா சாக்லேட் வந்து கூட இருக்கும். சாக்லேட் லவர்ஸ்க்கு வந்து மிச்சமே பிடிக்கும் இந்த ரெசிபி. இந்த மாதிரி நீங்கள் கிரேட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இதுக்கு ஒயிட் சாக்லேட் கூட யூஸ் பண்ணிக்கொள்ளையிலும், அது உங்களோட விருப்பம் தான். உங்களுக்கு இந்த மாதிரி சாக்லேட் மட்டும் இல்லாமல் ஸ்ப்ரிங்கிள்ஸும் யூஸ் பண்ணிக்கொள்ளையிலும். சாக்லேட் ஸ்ப்ரிங்கிள்ஸ் இந்த மாதிரி நீங்கள் சேர்த்தாலும் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். இல்லாட்டி சாக்லேட்டும் ஒயிட் சாக்லேட்டும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கூட சேர்த்துக்கொள்ளையிலும். அது உங்களுக்கு விருப்பம் மாதிரி நீங்கள் வந்து செஞ்சுக்கோங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருந்தால் உங்களுக்கு சேல் வந்து நல்லாவே வரும். ஸோ அதனால் இந்த மாதிரி நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நான் இதை எடுத்திருக்கிறேன். பாருங்கள், நான் இது எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தேன். அப்போ தான் கூலாக இருந்தால் டெசர்ட் வந்து நல்லாவே இருக்கும். இப்போ நான் வந்து உங்களுக்கு இதில் ஒரு பீஸ் வந்து எடுத்து காட்டுறேன். பாருங்கள், லேயர் லேயராக நல்லாவே இருக்கும். டேஸ்ட்டும் வந்து சொல்லவே தேவையில்ல, டேஸ்ட் சூப்பராகவே இருக்கி.
கட்டாயமாக நீங்கள் ஒரு நாளைக்கு இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். பிஸ்னஸ்க்கு வந்து நல்லாவே இருக்கும். நீங்கள் பயமில்லாமல் உங்களுக்கு இந்த ரெசிபியை செஞ்சு உங்களுக்கு கொடுத்து கொள்ளையிலும். அதனால் நீங்கள் ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோலையும் உங்களுக்கு என்ன சரி டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை கமெண்ட்டை பார்த்த உடனே நான் கட்டாயமாக ரிப்ளை பண்ணுவேன். பார்க்க இல்லாட்டி கொஞ்சம் லேட்டாக இருந்தால் நான் கொஞ்சம் லேட்டாகவே சரி உங்களுக்கு கட்டாயமாக ரிப்ளை பண்ணுவேன். அதனால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மிச்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, bye bye from my in world recipes. Thank you so much for watching.